Thee Paravattum நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் திருமேனி. இன்றைக்கு நம்முடைய காணொலியில் இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் சம்பந்தமான விடயங்களில் ஈடுபடுவோருக்கு தண்டனைகளை உயர்த்தி அதற்கான சட்டத்திருத்த மசோதாவை இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்திலே tamilnadu முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை அனைத்து கட்சியினர்களும் ஆதரவு தெரிவித்து அதை வரவேற்றிருக்கிறார்கள். அதை ஒட்டியான காணொலி தான் இந்த காணொலி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக வரக்கூடிய நம்முடைய காணொலிகளுக்கு உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். tamilnadu முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கி சட்டமன்றத்தில் பேசும்போது ஒரு விஷயத்தை ரொம்ப ஆணித்தரமாக குறிப்பிட்டு சொல்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா, பெண்கள் அதிகம் படிக்கிற மாநிலமாக tamilnadu இருக்கிறது. பெண்கள் வந்து உயர்நிலை கல்வியிலிருந்து ஒரு ஒரு பெரிய பிஹெச்டி மாதிரியான ஒரு பெரிய ஆராய்ச்சி கல்விகளிலும் தொடர்ச்சியாக ஈடுபடுகிற மாநிலமாக tamilnadu இருக்கிறது. அதே போல் பெண்கள் அதிகம் வேலைக்கு போகக்கூடிய ஒரு மாநிலமாக tamilnadu இருக்கிறது. பெண்கள் சுயதொழில் செய்பவர்களால் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக tamilnadu இருக்கிறது. அதே போல் ச சமூகம் சார்ந்த விஷயங்களில் பெண்கள் அதிகம் தலையிடுகிற பங்கேற்கிற ஒரு மாநிலமாக tamilnadu இருக்கிறது. அப்படி எல்லா இண்டெக்ஸ்லையும் இன்று வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு உயர்ந்த எண்ணிக்கையை எட்டி இருக்கிறது அப்படின்னு சொன்னால் இது தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய சாதனை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் பெண்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது ஒரு அரசினுடைய கடமை. அந்த அரசு அதற்கான சில முன்னெடுப்புகளை தற்போது மேற்கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு எதிரான பாலியல் சம்பவங்கள், பாலியல் குற்றங்கள் எங்காவது ஈடுபடுமானால் அதற்கு ஏற்கனவே ஒரு தண்டனை அப்படிங்கிற ஒரு பட்டியல் வந்து நடைமுறையில் இருக்கிறது. தற்போது அதை அதில் சில திருத்தங்கள் செய்யப்பட்டு ஒரு சில குற்றங்களுக்கு வந்து தண்டனைகள் வந்து உயர்த்தப்பட்டிருக்கிறது. அது என்னென்ன குற்றங்களுக்கான என்னென்ன தண்டனைகள் தற்போது உயர்த்தப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பாலியல் வன்புணர்ச்சி போன்ற குற்றங்களில் ஈடுபடுபவர்களுக்கு முதல்ல வந்து பத்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை குறைந்தபட்சமாக வழங்கப்பட்டிருந்தது. தற்போது அது பதினான்கு ஆண்டு காலமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது குறைந்தபட்சம். அதே போல் ஒரு பெண்ணுக்கு நெருங்கிய உறவினர்களாக இருப்பார்கள். அவர்கள் அந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லைகள் போன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள். அவர்கள் அல்லது காவல்துறை ஊழியர்கள் அல்லது அரசு ஊழியர்கள் இது போன்ற பாலியல் வன்புணர்ச்சியில் ஈடுபட்டால் அவர்களுக்கு பத்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை என்பது குறைந்தபட்சமாக இருந்தது. தற்போது அது இருபது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே போல பனிரெண்டு வயதிற்கு உட்பட்ட சிறுமிகள் மீது பாலியல் வன்புணர்ச்சியில் ஈடுபடுபவர்களுக்கு இருபது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை என்பது குறைந்தபட்சமாக இருந்தது, அல்லது ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனையாக இருந்தது. தற்போது அது ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை என்று உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே போல பாலியல் வன்புணர்ச்சி மற்றும் மரணத்தை விளைவிக்கும் குற்றம் போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு முதல்ல வந்து இருபது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை அப்படிங்கிறது குறைந்தபட்சமாக இருந்தது. தற்போது அது ஆயுள் தண்டனையாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே போல் கூட்டு பாலியல் வன்புணர்ச்சியில் ஈடுபடுபவர்களுக்கு முன்னால் வந்து ஆயுள் சிறை தண்டனை அப்படிங்கிறது இருந்தது. தற்போது அது வந்து மரண தண்டனையாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே போல் மீண்டும் மீண்டும் குற்றமளித்தவர்கள், அதாவது ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ், தொடர்ச்சியாக இந்த குற்றச்செயலில் ஈடுபடுபவர்களுக்கு முதல்ல ஆயுள் தண்டனை என்பது இருந்தது. தற்போது அது வந்து மரண தண்டனையாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதே போல் பாலியல் தொல்லைகளில் ஈடுபடுபவர்களுக்கு முதல்ல மூன்று ஆண்டுகள் அப்படிங்கிறது வந்து தண்டனையாக இருந்தது. இப்போது அது ஐந்து ஆண்டுகளாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே போல் பெண்களை பின்தொடர்தல், இந்த ஈவ்டீசிங் மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு முன்பு தண்டனைகள் என்பது பெரிதாக இல்லாமல் இருந்து தற்போது அது வந்து முதன்முறை அது போன்ற குற்றச்சம்பவங்களில் ஈடுபவர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும், தற்போது அல்லது இரண்டு முறை மூன்று முறை அதுபோல் பின்தொடர்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை என்பது உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே போல் பெண்களுக்கு பெண்கள் மீது வந்து ஆசிட் வீச்சு போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை என்பது இருந்தது. தற்போது அது ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனையாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே போல் ஆசிட் வீச்சு முயற்சியில் ஈடுபடுபவர்களுக்கு ஐந்து முதல் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை என்பது இருந்தது. தற்போது அது பத்து ஆண்டுகள் சிறை முதல் ஆயுள் தண்டனை வரை உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஸோ இதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்திலே இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். நாளை இந்த தீர்மானத்தின் மீதான விவாதம் வந்து நாளைக்கு சட்டமன்றத்தில் நடைபெறும். அதற்கு பிறகு அது வந்து நடைமுறைப்படுத்தப்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ பெண்களுக்கு எதிரான இந்த பாலியல் துன்புறுத்தல் மீதான சட்டங்களை கொண்டு வரும்போது நம்ம நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஏன் வந்து பெண்களுக்கு இது போன்ற குற்றங்கள் சமூகத்தில் நடைபெறுகிறது அப்படின்னு சொன்னால், குறைந்தபட்ச புரிதல் அப்படிங்கிறது ஒரு சமூகத்தில் இருக்கணும். ஒரு பெண்களை வந்து தெய்வமாக மதிக்கக்கூடிய அல்லது பெண்களை வந்து ஒரு ஒரு உடைமை பொருளாக மதிக்கிற சமூகமாக இந்த சமூகம் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கிறது. பெண்களை வந்து ஒரு பக்கம் நான் வந்து தெய்வமாக கும்பிடுவேன், மறுபக்கம் வந்து இது போன்ற வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுவேன் அப்படின்னு சொன்னால் இது என்ன மாதிரியான மனநிலை அப்படிங்கிறதை நாம் எல்லோரும் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இது போன்ற வேலைகளில் தொடர்ச்சியாக ஈடுபடுபவர்கள் என்ன மாதிரியான மனநிலையில் உள்ள மனிதர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத முதல்ல நம்ம ஆராய வேணும். அதற்கு அரசு வந்து சில விஷயங்களை இன்னுமே ரொம்ப கூரிய கவனத்தோடு வந்து இதுக்கு செயல்படணும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பாலியல் கல்வி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் இன்னும் கூடுதல் கவனத்தை செலுத்தணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அதே போல் பாலின சமத்துவத்தை பற்றி தொடர்ச்சியான புரிதலை நாம் வந்து ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். பெண்களினுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது சமூகத்தில் ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஒரு காலகட்டத்தில் பெண்கள் வந்து வீட்டை விட்டே வெளியே போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. பெண்கள் வந்து படிக்க முடியாது, பெண்கள் வந்து வேலைக்கு போக முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலம் சமூகத்தாலையும் தன்னுடைய சாதியாலையும் மதத்தாலையும் தன்னுடைய சுற்றத்தாலையும் வந்து பெண்கள் வந்து ஒடுக்கப்பட்டவர்களாக தொடர்ச்சியாக இந்த சமூகத்தில் இருந்தார்கள். அந்த விஷயத்திலிருந்தெல்லாம் இன்றைக்கி உடச்சிட்டு வெளியே வந்து இன்றைக்கு ஒரு பெரிய பெரிய பதவிகளிலும் இன்றைக்கு பெரிய பெரிய பொறுப்புகளிலும் இன்றைக்கு பெண்கள் பணியாற்றுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த அரசும் இந்த சட்டமும் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த உரிமை தான். அந்த உரிமையை பயன்படுத்தி தான் இன்றைக்கு அவர்கள் இந்த அளவிற்கு ஒரு பெரிய இடத்திற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்படியாக இருக்கும்போது இந்த சட்டமும் இந்த அரசும் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பை தருகிற போது அதை ஒருபோதும் சீர்குலைக்கிற வகையில் மக்கள் இருக்கக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் மக்கள் என்று பொதுப்படையாக நாம் சொல்வதற்கான காரணம் என்னவென்றால், இந்த மக்கள் அப்படிங்கிற இந்த பெரும் கட்டத்துக்குள்ளே தான் வந்து இது போன்ற செயல்படுகிற குற்றவாளிகளும் சிலர் இருக்கிறார்கள். யார் யார் அப்படிங்கிறத நம்மளால் பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியாது. ஆனால் இதை வந்து ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் சொல்ல வேண்டிய கடமை என்பது நம்மிடத்தில் இருக்கிறது. ஆகவே இது ஒட்டுமொத்த சமூகத்திற்குமான கருத்து தான். இது போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் எல்லாம் இனி இது போன்ற தண்டனை சட்டங்களை பார்க்கும்போது அவர்களுக்கு அடிப்படையில் ஒரு பயம் வரும். அந்த பயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் என்பதை நாம் உணர்கிறோம். ஆனால் இருந்தாலுமே பயமுறுத்தியெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம சரி செய்ய முடியுமாங்கிற ஒரு கேள்வி நம்மக்கிட்ட தொடர்ச்சியாக எழுகிறது. ஆக அதை ஒரு பக்கம் பார்க்கும்போது தொடர்ச்சியாக நாம் என்ன செய்யணும்னா, இது போன்ற விழிப்புணர்வுகளை, பாலியல் கல்வி போன்ற விழிப்புணர்வுகளை தொடர்ச்சியாக குழந்தைகள் மத்தியிலிருந்தே வந்து ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேலே ஒரு டீனேஜ் அப்படிங்கிற பருவத்திலிருந்தே வந்து நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். பெண்களை பற்றிய புரிதலும், பொதுவாக ஆண் குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் வந்து அந்த புரிதலை வந்து நம்ம வீட்டிலேருந்தே வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். பெண்களை வந்து சமமாக எப்படி மதிக்கிறது, பெண்களை வந்து இந்த சமூகத்தில் எப்படி அவர்களை நடத்தணும் அப்படிங்கிறத வீட்டிலிருந்தே பெற்றவர்களும் தங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நாங்கள் கேட்டுக்கிறேன். அப்படி அது போன்ற செயல்களில் நாம் ஈடுபடும் போது அடுத்த தலைமுறை அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பக்குவப்பட்ட ஒரு தலைமுறையாக மாறும் அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்பதை இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படியும் அண்ணன் seeman அண்ணன் பார்த்து தண்டனை சட்டத்தை எல்லாம் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. எதுக்கும் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கங்க. உங்கள் கட்சிக்காரங்க எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்க சொல்லுங்கள். தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் மீது இனிமேல் கடுமையான தண்டனை சட்டம் என்பது பாயும் என்பது தற்போது அரசு அதற்கான சட்ட சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறது. எனவே அண்ணன் பார்த்து நடந்துக்குவாருன்னு புரிஞ்சுக்கிட்டு இதோடு நம்முடைய காணொலியை நிறைவு செய்கிறோம். நம்முடைய சேனலுக்கு தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். நன்றி, வணக்கம்.